வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேஷராசி. 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. ஆரோக்கிய விஷயத்தில் சில புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும், தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடிய வகையில் யோசனைகள் சாதகமாக இருக்குது. ஆனால் சில தேவையில்லாத பேச்சுக்களை பேசி அபவாத பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வண்டி கடன் வாங்கிறதுக்கோ, வண்டியை கடனில் வாங்கிறதுக்கோ, இல்லை காரை கடனில் வாங்கிறதுக்கோ, வீடை கடனில் வாங்கிறதுக்கோ எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி நற்செய்திகளை தரக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. 4ஆம் இடத்துல ராசிநாதன் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் இன்னும் 3 நாட்களில் அந்த இடத்த விட்டு அவர் பயிற்சியாக போகிறாரு. அதனால் சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. 2ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாயாரின் அனுசரணையான பேச்சு உங்களுக்கு வளர்ச்சியை தரும், வியாபார அனுகூலத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற ஒரு சிறப்பான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மீடியா சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, அலங்கார பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக வியாபார வளர்ச்சிக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆனால் மனசில் ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்கும். அறிவு சார்ந்த சிந்தனைகள் சாதகமாக இருக்குது. ஆனால் எமோஷ்னலாக சில சமயம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக இருக்கும் அல்லது பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நிதானத்தை கடைபிடிக்கிறது அவசியமான ஒன்று. ரிஷபராசி. பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. வியாபார ரீதியான முயற்சிகளுக்காக வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சில நல்ல செய்திகள் வருகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக பெரியவர்களின் தரிசனம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளில் மேலதிகாரிகளின் இன்முகத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகமான நாள். தன வரவு ஏற்படக்கூடிய நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு யோகமான பலன்கள் அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்லாமல் கலைத்துறை நண்பர்களுக்கும் இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்த சகோதரர்களின் இணக்கமான சூழ்நிலை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப சூழ்நிலை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தன வருமானம் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு செழிப்புத்தன்மை ஏற்படும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூமிக்காக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தால் லோன் கிடைக்கிறதோ இல்லை நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்த விஷயத்தில் மேலும் பணத்தை கொடுக்கறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் பற்றிய சந்தோஷமான செய்திகள் மன நிம்மதியை வழிவகுக்கும். எதிர்பாலின நண்பர்களின் உதவியின் காரணமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கிறதுக்குண்டான ஒரு நல்ல செய்தி வருகின்ற ஒரு சாதகமான நாள். மிதுன ராசி. தொழில் விருத்திக்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். அறிவுபூர்வமான சிந்தனையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அலைச்சல் ஜாஸ்தி இருக்குது. ஆரோக்கியம் தான் உடனே பயப்பட வேணாம். மருந்து மாத்திரை ஹாஸ்பிட்டல் செலவுன்ட்டு பயப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் உடல் சோர்வை தரக்கூடிய அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் பிரயத்தனப்படணும். அந்த பிரயத்தனப்படுறது உங்களுக்கு எதிர்கால வளர்ச்சிக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அதுவும் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தி கொள்வதற்காக நீங்கள் கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணணும். அதாவது சண்டை போட்டால் தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஆனால் சண்டை போடுறதுலையும் நியாயத்தை கடைபிடிங்க. நியாயமான வார்த்தைகளை, உண்மையான வார்த்தைகளை உண்மையான வார்த்தைகளை பேசி தவறான வார்த்தைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நன்மைகள் ஏற்படுகின்ற உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் அமர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி வருகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கிய மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கின்ற சாதகமான நாள். கடகராசி. ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. மனசுல சந்தோஷம் இருக்கும். மனசுல என்ன கோபம் இருந்தாலும் சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. ஆனால் வன்மத்தை கைவிடுவது நல்லது. ராசியில செவ்வாய் தசமஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்காரு. கூட சுக்கிரன் இருக்காரு. எதிர்பாலினத்தவர்களின் தவறுகளை நீங்கள் பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய நட்பு வட்டத்தின் செயல்பாடுகளை விமர்சிக்காமல் இருப்பது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். நண்பர்களின் உதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். எதிரிகளின் தொல்லை இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அறிவு விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ள நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாக்யஸ்தானாதிபதியான குரு தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய குல தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது தாய் தந்தையர் செய்த தொழில், தந்தை செய்த தொழில் அல்லது தாத்தா பாட்டி, தாத்தா கொள்ளு தாத்தா செஞ்ச தொழிலை நீங்கள் எடுத்து நடத்துறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குடும்ப தொழிலாக இருந்தால் அது வளர்ச்சியை தரும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இதுவரை இல்லாத மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக உங்களுடைய உத்தியோகத்தில், உங்களுடைய வேலையில் உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அறிவை நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் அறிவு செலவாகிறதுனால அது குறையாது, நன்மைகள் ஏற்படும். அடுத்தவங்களுக்கு அறிவை தரக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்ஸ், இந்த மாதிரி டியூட்டரிங் சென்டர் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இன்று அதிகமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய, புதிய லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படுகின்ற நாள். செலவுகள் ஏற்படுறதுன்னா அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படும். பர்சனல் எக்ஸ்பென்ஸ் இருக்காது, பர்சனல் தேவைகள் பூர்த்தியாகும். அதே சமயம் அரசாங்க வகையில் நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகள், குடும்ப தேவைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய செலவுகள்லாம் இன்றைக்கி நிறையா இருக்கும். அதனால் கையிருப்புகள் கரையும். இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செலவுகள். அதனால் கவலைப்பட வேண்டாம். மன நிறைவுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். செலவுகள் நிறைந்த நாள். சிம்ம ராசி. குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். குடும்பஸ்தானாதிபதியான புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கிறது. செல்வாக்கு அதிகரிக்கும், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய அறிவுத்திறமை வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. விரயஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் உங்கள் ராசி நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார். இன்னும் 3 நாளில் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. அதனால் கொஞ்சம் கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானமான செயல்பாடுகள், நிதானமான வார்த்தைகள் உங்களுக்கு மதிப்பை உயர்த்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சாதகமான நாள். ராசிக்குள்ள செவ்வாய் வந்து 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. வீடு மாற்றம், பூமி மாற்றம், பூமி வாங்குதல் போன்ற விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள் திடீர் சூடுபிடித்து அதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படுத்தி அதை வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வீடு மாற்றத்திற்குண்டான முயற்சிகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு, வியாபாரத்தில் அரசாங்க வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது குழந்தைகளின் மேல் படிப்புக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி கையிருப்புகள் கரையும். ஆனால் பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தேவையான அளவுக்கு பண வருமானம் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். கலைத்துறை நண்பர்களுக்கு கடல் கடந்து போகும் சூழ்நிலை பற்றிய பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வளர்ச்சி ஏற்படுகின்ற சாதகமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகள், குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கிறவங்க, கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுடன் பணியாற்றுபவர்கள், உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்கள், உங்களுடைய சப்போர்ட்டர்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அவர்களுடைய குதர்க்கமான எண்ணங்கள் வெளிப்படும். அதனால் நீங்கள் கோபமாகாமல் இருக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாலே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், நன்மைகள் ஏற்படும். கன்னி ராசி. ராசியில் சந்திரன் தசமஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியனோடு இணைஞ்சிருக்கிறதுனால தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். மனசில் பயம், கோபம் எதுவும் இருக்காது. அதனால் நியாயமான பேச்சுக்களை பேசி அடுத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய வியாபாரம் வளர்ச்சியை சந்திக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு அல்லது மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, அலங்கார பொருட்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய தன வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக பிராப்தி ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். தெளிவான சிந்தனையின் மூலமாக அறிவை பயன்படுத்தி வெற்றியை தேடக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாளாக இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் ஏற்படுகின்ற, தனலாபம் அதிகரிக்கின்ற ஒரு நல்ல நாள். மனசில் இருந்த கவலைகள் விலகும். தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. அக்யூரசி உங்ககிட்ட ஜாஸ்தி இருக்கிறதுனால இன்றைக்கி உங்களுடைய யோசனைகள் கரெக்டாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களுக்கு யோசனை சொன்னால் நல்லா இருக்கேன்ட்டு நீங்கள் யோசித்து இன்றைக்கி உங்களுடைய பர்சனல் விஷயங்களில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் காணக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எடுத்த காரியத்தில் அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, பூமி தொடர்பான விஷயமோ இல்லை வியாபாரமோ இல்லை உத்தியோகமோ எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி அதில் சக்ஸஸ் ஆவீங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. விரயஸ்தானத்தில் தசமஸ்தானாதிபதி, அந்த தசமஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. யாரு கூட இருக்கீங்களோ அவங்க கூட எல்லாம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்களின் ஆலோசனை மட்டும்தான் உங்களுக்கு இப்போதைக்கு பலமாக இருக்குது. மற்ற கிரகங்கள் சுக்கிரன் செவ்வாய் தசமஸ்தானத்தில் இருக்கக்கூடாத கிரகங்கள் அந்த இடத்துல இருக்காங்க. அந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு அபவாத பெயரை ஏற்படுத்தும். தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைக்கி மனச்சுமை அதிகரிக்கும், மனக்கவலை அதிகரிக்கும். இந்த மனக்கவலை போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா நிறைய தான தர்மம் பண்ணுங்க.
கண்ணு தெரியாதவங்களுக்கு, கால் ஊனமுற்றவர்களுக்கு, குறிப்பாக இடது கால் ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் தான தர்மம், சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை ஏதாவது பொருள் வாங்கி கொடுங்க, அவங்க நடக்கிறதுக்கு உண்டான ஊன்றுகோல் இந்த மாதிரி எதையாவது வாங்கி கொடுங்க. இல்லையா ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட ஜாமெட்ரி பாக்ஸ், பேனா ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. உங்கள் மனசில் இருக்கிற பாரம் தீரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் பேசுகிறது நியாயமான பேச்சு, ஆனால் அடுத்தவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நிதானமான பேச்சு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவதற்கு பதில் பாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்றது. அதனால் இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் பேசாமல் இருக்கிறது நல்லது. மனக்கவலைகள் அதிகரிக்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பணியாற்றுபவர்களின் ஆலோசனை சாதகமாக இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் வம்பு வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று மனக்கவலை அதிகரிக்கும். கடந்த சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்ற செயல்பாடுகளை நினைத்து வருந்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோக மாற்றம் ஏற்படக்கூடிய சாதகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உஷ்ணம், பித்தம் போன்ற சங்கடங்களினால் ஆரோக்கிய சங்கடம் ஏற்பட்டு மருத்துவ உதவி தேவைப்படும் வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆலோசனை, வாழ்க்கை துணையின் பெற்றோரின் ஆலோசனை போன்ற விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பதவியில் மாற்றம் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானாதிபதியான புதன் 8ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்திருக்கிறது. உங்களுக்கு எதிரிகள் மூலமாகவும் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். யாருக்கிட்ட சண்டை போட்டிங்களோ, யாரை எதிரியாக நினச்சிங்களோ அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்களிடம் சாதகமான பலன்களை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மதிப்பு மரியாதை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, அதாவது செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறது. உங்களுடைய தாட் ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவர்களின் உதவியும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வியாபார ரீதியான முயற்சிகள் அறிவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தும். அறிவை தொழிலாக, அறிவை வியாபாரமாக செய்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். இன்று உங்களுக்கு அலைச்சல் மிகுந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனலாபம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். பண வளர்ச்சி ஏற்படும், தனலாபம் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை இணக்கமான சூழ்நிலையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 2ஆம் இடத்திற்கு புதன் சூரியனின் பார்வை இருக்கிறதுனால அறிவுபூர்வமான பேச்சுக்களின் மூலமாக குடும்பத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 4ஆம் வீட்டில் நட்சத்திரநாதனான சனி வக்கரகதியில் இருக்கார். உங்களுடைய யோசனைகள் அடுத்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக வெற்றிகள் ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படும். உத்தியோகம் மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனவரவு ஏற்படக்கூடிய, தனலாபம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். செல்வாக்கு அதிகரிக்கும். அறிவுபூர்வமான சிந்தனையை வெளிப்படுத்தி உங்களுடைய வாக்கு சாதுரியத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதன் மூலமாக ஆன்மீக பெரியவர்களின் ஆசையும் நட்பும் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். ஆதாயம் ஏற்பட்டு வெற்றிகள் கிடைப்பும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சோம்பல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி, தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை, வியாபார அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்குது. குரு பார்வையில் இருக்கார். குரு பார்வை அந்த 9ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால குடும்பத்தில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், அது உங்கள் வீட்டு உங்களுக்கு இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா எல்லாருக்குமே உங்களால் உங்கள் மூலமாக, உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக குழந்தை பாக்கிய பேர் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இது குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் இல்லை, திருமண விஷயமாகட்டும், வியாபார அனுகூலமாகட்டும், வீடு மனை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. கடல் கடந்து பயணிப்பதில் சிறு தடுமாற்றம் ஏற்படும். அது ஆனால் குலதெய்வ வழிபாடின் மூலமாக சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், தொழில் விருத்தி ஏற்படுகின்ற சுக அதிகரிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். சுப செலவுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் திருமண வயதில் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு திருமண நிச்சயதார்த்தம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையின் காரணமாக சில தேவையற்ற பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதன் மூலமாகவும் அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு தன வரவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் அவங்க பண்ணின தப்பை திருத்தி கொடுப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய, நண்பர்களின் ஆலோசனையும் அறிவுரையும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்களின் அறிவுபூர்வமான சிந்தனை உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். புதாதித்ய யோகம் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு லாபத்தை ஏற்படுத்தும்.
மகர ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். வளர்பிறை சந்திரன். அதனால் வளர்ச்சிக்குண்டான பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில் இருந்த தடங்கல்கள் விலகும் வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கு சற்று சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது முன்கோபத்தினால். அது யாருக்கிட்ட அப்படின்னா உங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணுற, உங்கள் கூட ஒர்க் பண்ணுற உங்களுடைய சக பணியாளர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இவங்கக்கிட்ட நீங்கள் கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தெரியுது, ஆனால் அதுக்கு கோபம் தீர்வாகாது. நிதானமாக பேசினால் மட்டுமே இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆனால் நிதானமாக இரண்டாம் இடத்து வக்ர சனி பேச விட மாட்டார். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு எதிரிகளை சம்பாதிக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இருப்பினும் பாக்கிய சந்திரன் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள், இதுநாள் வரை தடைகளை ஏற்படுத்திட்டு இருந்த சங்கடங்கள் அல்லது தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த சக பணியாளர்கள் அந்த தடைகளை வாபஸ் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய மேன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு விலகும் சூழ்நிலை. ஆனால் தேவையில்லாத வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்து வக்கர சனி எதிரிகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். கவனமாக இருந்துக்கோங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயம் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. விவசாய நண்பர்கள் பூமி தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அவசரப்பட்டு அதிக முதலீடு பண்ணாமல் இருக்கிறது இப்போதைக்கு பிரச்சனையை பெருசாக வளர்க்க விடாமல் உதவிகரமாக இருக்கும். 30ஆம் தேதி செவ்வாய் சப்தமஸ்தானத்திலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது சனி செவ்வாய் சேர்க்கை பார்வை வருது. அதனால் உங்களுக்கு மேலும் சிக்கல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. கும்ப ராசி. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்திருக்காரு. அதனால் வியாபார ரீதியான பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பண விவகாரங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி யாருக்கிட்ட நீங்கள் என்ன பேசினாலும் அதை தவறாக புரிந்து கொள்வார்கள். அதனால் உங்கள் பேரில் தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பண விவகாரங்கள், குடும்ப சூழ்நிலைகள், குடும்ப விஷயங்களை பற்றி பேசும்பொழுது நிதானத்துடன் இருப்பது நல்லது. சிலருக்கு தேவையில்லாத பேச்சுக்களை பேசி உங்களுடைய வியாபாரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும் சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கின்ற சங்கடமான நாள். தேவையில்லாத பேச்சுக்களின் மூலமாக இளைய சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு வரக்கூடிய வெற்றிகள் தாமதமாகறதுக்கு உங்களுடைய வார்த்தைகளே காரணமாக இருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. குதர்க்க எண்ணங்களை அல்லது தவறான வழிகளில் போகும் எண்ணங்களை தவிர்ப்பது உங்களுடைய நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி அந்த நிம்மதி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சு, எதிர்மறை செயல்பாடு எரிச்சலை ஏற்படுத்தும். கோபமான வார்த்தைகளை வெளிப்படுத்தி அவர்கள் மனதை காயப்படுத்தும் சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக இருந்து பேசுவது நல்லது. பண விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக கேஷ் கவுண்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, பண விவகாரங்கள் போன்ற விஷயங்களில் அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. மனக்குழப்பம் பணக்குழப்பத்தை ஏற்படுத்தும். கவனத்துடன் இருப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் விஷயத்தில் கொடுத்த பணத்தில் சங்கடம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தேவையில்லாத பேச்சுக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய சங்கடம் நிகழக்கூடிய நாளாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். தவறுகள் இழைத்து உங்களுடைய மிஷினரி ஏதாவது வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை மிஷின் வச்சு தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த மிஷினரி ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனத்துடன் இருப்பது நல்லது. குறிப்பாக எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட, நெருப்பு சம்மந்தப்பட்ட, ஆசிட் சம்மந்தப்பட்ட கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் சற்று நிதானத்துடன் இருப்பது நல்லது. வீண் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். மீனராசி. நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தி மன நிம்மதியை வழிவகுக்கும். பண வருமானத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். தொழில் விருத்தி ஏற்படும். உத்தியோக மேன்மை, செல்வாக்கு அதிகரித்தல், கலைத்துறை நண்பர்களுக்கு அவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்குண்டான யோகம், வியாபார செழிப்புத்தன்மை போன்ற அனைத்தும் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்கள் மனதில் காயத்தை ஏற்படுத்தும். சந்தோஷமாக இருக்கும் பொழுதும் சோகமாக இருக்கும் பொழுதும் தவறான வார்த்தைகளை பேசினா பிரச்சனை ஜாஸ்தியாகும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் லிமிட்டெட் டிரான்சாக்ஷன் வச்சுக்கிறது நல்லது. அதிகப்படியான பணம் கொடுக்கல் வாங்கல் சிக்கலை ஏற்படுத்தும். குழந்தைகளால் மேன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன வருமானம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். பண வரவு ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் ஆலோசனை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக பெரியவர்களின் சந்திப்பு மன நிம்மதிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஒற்றுமைக்குண்டான வழியை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி அதற்குண்டான பண தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உறவினர்கள், குறிப்பாக வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். அவர்கள் மூலமாக சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள். சமூக அக்கறை ஏற்படுகின்ற நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். வண்டி வாகன வகையில், வீடு மனை வகையில் மாற்றங்கள் செய்யறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதன் மூலமாக செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவினர்களின் வருகை காரணமாக குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு தனலாபத்தை ஏற்படுத்தும். மன நிம்மதிக்கு வழிவகுக்கும். ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள்.